கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். விமர்சனம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றை பற்றின விவரத்தை சொல்கிறது. விவரத்தை சொல்லும்போதே சரி தப்பையும் சேர்த்து சொல்கிறது, அது பேர் தான் விமர்சனம். கிரிட்டிசிசம் அப்படின்னா ஒன்று எடுத்து அல அலசி பார்க்கறது, ஆராய்ச்சி. இது வந்து ஒரு நெல், இது வந்து பல காலத்துலேருந்து வந்துருக்குது, இது ஒரு புல் வகையிலேருந்து வந்துருக்குது, இந்த நெல்லுக்கு ஒரு டைப் ஆஃப் நெல் நிறைய இருக்குது, வேறு வெரைட்டிஸ் ஆஃப் நெல் இருக்குது, இதுக்கு மேலே உமின்னு ஒரு ஒரு மேலே மூடி இருக்குது, அதில் மொனன்னு ஒன்று இருக்குது, அதை அப்படியே வச்சா முளைக்குது, எறும்பு அதை எடுத்து போய் உடச்சி வச்சிரும், தண்ணி பட்டால் முளைச்சிரும், நெல்லை உரித்து வச்சிட்டிங்கன்னா முளைக்காது, அதை பதமாக்கிக்கலாம், பிரிச்சிட்டிங்கன்னா அது பேர் அரிசி. ஒரு டைப் இருக்குது, அது பேர் என்ன? இப்போ நெல்லை பற்றி நான் சொல்கிறது ஆராய்ச்சி, மனுஷனை பற்றி சொன்னால் விமர்சனம். அதுவும் விமர்சனம் தான், நெல்லை பற்றின விமர்சனம் தான். ஆனால் ஒரு பொருளை பற்றி அக்னிணை பொருள் மேலே சொன்னால் அது பேர் என்ன? ஆராய்ச்சி. ஆனால் ஒரு மனுஷன் மேலே சொன்னால் மனுஷன் மேலேயும் ஆராய்ச்சி விமர்சனம் ரெண்டும் செய்யலாம். நான் யாரோ அப்படி தான் விமர்சிப்பேன். நான் யாரோ அப்படி தான் என்ன பண்ணுவேன், ஒரு பொருளை விமர்சிப்பேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அது அவர்கிட்ட இருந்தால் அவர் சரியானவர், எனக்கு என்ன பிடிக்கலையோ அது அவர்கிட்ட இருந்தால் அவர் என்ன, அவர் தவறானவர். புரியுதா? இப்போ நான் சைவம் சாப்பிட்றவன், அசைவம் சாப்பிட்றவங்களை எப்படி விமர்சிப்பேன் அப்படின்னா, ஒரு அரக்கன், இறக்க குணம் இல்லாதவன், கறிமீன்லாம் சாப்பிட்றான், புரிஞ்சிக்கவே முடியல, ஜீவர்கள் மேலே ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கிறான், அடுத்த உயிர்களும் உயிர் தானே, இவனுக்கு இருக்கிற மாதிரி தானே அதுக்கும் புலன்கள்லாம் இருக்குது, அதை போய் சாப்பிட்றானே, வெட்டுறானே, குத்துறானே, அது வர தனித்தனியாக அறுத்து எப்படி தான் அவனுக்கு மனசு வருதோ தெரியலையே, இவனுக்கு இருக்கிற மாதிரி தான் அவனுக்கு நாலு லிம்பிக் சிஸ்டம் இருக்குது, கால் தனியாக கை தனியாக வெட்டிட்டு தொடக்கறின்னு வர சாப்பிட்றான், முன்னம் தொட பின்னம் தொடன்னு வர சொல்லுங்கிறான், இல்லை தலை மூக்கெல்லாம் இருக்குது, தலையை மட்டும் வெட்டி போட்டு அது வர மூளையை வர தனியாக பொறிச்சு மூளை பொரியல்னு வர சாப்பிட்றான், ரத்தத்தை எடுத்து பண்ணுகிறான். இவனுக்கெல்லாம் மனுஷங்க தானா? கேட்கலாமா கேட்கக்கூடாதா? எதனால் அவர் அவர் விமர்சித்தார்? எதனால் அவர் அப்படி விமர்சித்தார்?
அவரு சாப்பிட்றது இல்லை, அதனால் சாப்பிட்றவங்களாம் யார்? மட்டமான மனிதர்கள். அப்படிதானே விமர்சனம்னா. இப்போ நம்மள மாதிரி ஆள் நான் சாப்பிட்றேன், அவங்கள பார்த்து தான் சொல்லணும், ஐயோ பாவம், கட்சி வரைக்கும் பல்லு இருந்தோம் அதில் குத்தியோ வெட்டியோ பார்க்கவே இல்லை, அவ்வளோ பெரிய பல்லு நாலு பல்லு உள்ளே வச்சுக்கிறான் கடவுள், அரைக்கிறதுக்குன்னே கிரைண்டரு நாக்கில் தள்ளி அரைச்சிருக்கலாம். சும்மா ஒரு கறியை உள்ளே போட்டால் உரிய முடியுது, எலும்புலேருந்து அப்படி உறிஞ்சி உள்ளேருந்து வர தேர்த்து, ஆஹா என்ன சுவை அப்படி இல்லை, நாக்கில் அறுசுவை நிரம்பட்டும், ரத்த பொருளை அப்படி பண்ணி அதில் பெப்பர் ஒரு வாட்டி போட்டு வெறும் க இது சில்லி மட்டும் போட்டு சாதாரண ஒரு சிக்கனை சில்லி சிக்கனாக மாற்றி, இல்லை பெப்பர் சிக்கனாக மாற்றி, டொமேட்டோ சிக்கனாக மாற்றி, இல்லை டைப் ஆஃப் சிக்கனாக பார்பிக்யூ பண்ணி, பார்பிக்யூ வேறு தந்தூரி வேறு, ரெண்டும் ஒன்று நினச்சின்னு போகிறீங்க. இது இல்லாமல் ஒரு பொரியல் வேறு பண்ணி செட்டிநாடு சிக்கன் செஞ்சு இப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் விட்டு விட்டு பாவம் அல்ல அந்த வெந்த பொந்த துண்ணா விதி வந்து சாவுதுன்னு வாழ்ந்துங்கிறானே, இவன்லாம் வாழ்கிறானா, ஐயோ பாவம். யார் கறி சாப்பிட்றவன். இப்போ விமர்சனம் எப்படி ஆயிடுச்சே? இவனுக்கு அவனும் அவனுக்கு இவனும் பாவப்பட்டவங்க தான். இவன் அவனை பார்த்து அப்படியே நான் மண்ணாங்கட்டி பார்த்தே மண் சோஞ்சு போயிடுவேன், ஆமாம் பயிரை பார்த்து என்ன ஆகிடுவேன், வாடிடுவேன். விமர்சனம் எப்படி இருக்கான்? ஒரு கிராமத்தை பொம்பளை நான் நகரத்தில் வாழ்கிறவளை பார்த்து என்ன சொல்லுவா? எல்லாம் பொம்பளையா, உதட்டு மேலே சாயம் பூசின்னு இல்லை ஆம்பளை கூட மதிக்காமல் கால் மேலே கால் போட்டுன்னு எதிர உட்காந்துக்கிறா, அவர் மேலே கால் போட்டுனுக்கிற மாதிரி அவ கால் மேலே அவ போட்டுனுக்கிறா. ஏற்கனவே தொடை சிந்தை இருந்தால் தானே போட முடிஞ்சுதே. அப்படி யோசிக்கிறதே இல்லை. கால் மேலே கால் யாரால் போட முடியும்? தொடை சிந்தை அந்த இது பெருமைக்குரிய விஷயமா? நாங்கள் ரொம்ப தொடையில் சதை இல்லாமல் இருக்கிறோம்னு சொல்கிறாங்களா? அப்படித்தானே? தொடையில் கறி இல்லாதவங்கன்னு சொல்கிறாங்களா? அவங்க திமிராகிறாங்களா? அப்போ விமர்சனங்கள் எங்கேருந்து இருக்குதே? விமர்சனம் பண்ணுறவங்க கிட்ட இருந்து இருக்குது. ஸோ நாலு விமர்சனங்க பார்த்துட்டு நீயே விமர்சனம் பண்ண மாதிரி ஆச்சுன்னா உன் பார்வை கெட்டுச்சு, நீ பார்க்கல பார்த்த. கறி சாப்பிட்றது சரியா தப்பா? இப்போ ரெண்டு விமர்சனம் கேட்ட, கறி சாப்பிட்றது சரியா தப்பா? கன்ஃபியூஸ் ஆகிடும். மெஜாரிட்டி பார்ப்ப, போட்டு எதுக்கு ஊதுன்னு போட்டு அந்த பக்கம் போயிடுவேன். அப்படி தானே? என்கிட்ட ஒரு கேள்வி இது, உடம்பு சரின்னா சரிச்சிக்கிச்சின்னா நீ ரெண்டு மயிரும் ஓனா போடான்ருவேன் நான். ஏன்? நான் சைவன் சொல்லி அரளிக்காயை சாப்பிட்டா என்ன ஆகிடுவேன்? நுரத்தல்லையே செத்துருவேன். அப்படி தானே? அப்போ அரளிக்காய் நான் சாப்பிடக்கூடாது. இப்போ சைவம் சாப்பிட்லாமா அரளிக்காய் சாப்பிட்லாமா?
சைவத்தில் என்ன சமைக்கக்கூடாது? நான் கறிலையும் அது மாதிரி இருக்குது. லிவர் கிட்ட ஒரு பிச்சைன்னு ஒன்று இருக்கும், பித்த நீர் சேர்த்து வச்சுருது. அது அநியாயத்துக்கு கர கசக்கும். கத்தி பட்டுச்சுன்னா கூட கசக்கும். அந்த கத்தி எடுத்து போய் கறியில் வெட்டினியானா அந்த பிச்சையை மட்டும் பிச்சு போட்டு குழம்பு செஞ்சேன்னா கறி சாப்பிட முடியும்னு நினைக்கிற? சரி, சைவம் சாப்பிட்டா நாலு பல்லியை வேக வச்சு சாப்பிட முடியும் போச்சு, என்ன ஆகும் நிலமை? பல்லி குழம்பு ஊற்றவே நிலமை என்ன ஆச்சு? நம்ம எவ்வளோ கறி சாப்பிடுங்கிறோம், ரெண்டு ரெண்டு பல்லி தானே இருக்கட்டும். சிக்கன் பீஸ் அவ்வளோ இருக்குது, ரெண்டு கறி பல்லியில் பல்லியில் தானே என்ன இருக்க போகுது? எத்து போட்டு சாப்பிட்டா கூட நிலமை என்ன ஆகும்? அப்போ பார்த்து சாப்பிட வேண்டியது என்ன தான்? அப்போ உடம்புக்கு எது பிடிக்கும், எனக்கு எது பிடிக்கும்னு பார்த்து வாழ்கிறது தான் வாழ்க்கை, விமர்சனத்துக்கு அப்புறமா. ஸோ விமர்சனங்கள் எதுனா ஒன்று பண்ணினே இருப்பான், எவனா ஒருத்தன் பேசினே இருப்பான். விமர்சனங்களை தாண்டி அவன் என்ன சொல்ல வரான்? சாப்பிடாத இல்லை சாப்பிடுன்னு சொல்ல வரான், அப்படிதானே? கறி சாப்பிடாதன்னு அவன் யார் சொல்கிறதுக்கு? அவன் எப்பேற்பட்ட இருந்தால் யார் பிரச்சனை? சார் அவர் பெரிய மகாங்க இருந்துன்னு போட்டுட்டான். அப்படி கிடையாதுங்க. அவர் தான் ஆன்மீகத்தையே தூக்கி நிறுத்திட்டார். நிறுத்தின்னு போட்டோம். என் கையில் இருக்கிற கறி அவர் யார் வானான்னு சொல்கிறதுக்கு? புரியுதா? இப்போ விமர்சனங்களை நீங்கள் படிச்சு படிக்கிறதுனாலையும் கேட்கறதுனால என்ன, நீங்கள் யாரை எழுந்தீங்க? உங்கள் சுய புத்தி என்ன ஆச்சு? அவர் சொன்னால் சரியாக இருக்கும், இவர் சொன்னால் சரியாக இருக்கணும்னு பார்க்கணுமா? நான் சொல்லி நான் பார்த்து பார்க்கணுமா? யாருன்னா எதனா யாரை வேணால் சொல்லலாம், விமர்சிக்கலாம். ஆனால் யாருக்கு தான் தெரியும்? என்னை பற்றின அசிங்கமான விமர்சனங்கள் என் மனைவியோ என் மகனோ என் மகளோ என் அண்ணனோ என் தம்பியோ என் மாமனோ மச்சனோ யார் வேணாலும் சொல்லலாம். கேட்டது யார் தப்பு? என்னை பற்றி யார் நீ கேட்கணும்? என்னை பற்றி யாரை கேட்கணும்? நீ என்னை கேட்கணும், என்னையே கேட்கணும். நடந்துக்கலைன்னா நீ இப்படி சொன்னியே ஏன் இப்படி நடந்துக்கலன்னு கேட்கணும். நான் உங்ககிட்ட என்னை பற்றி சொல்லணும். நான் அப்படி நடந்துக்கலைன்னா யார் கேட்கணும் நீ? அப்போ இதை தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்? நீங்கள் நிறைய பேர் வீடியோ பாருன்னா கமெண்ட் பார்த்துன்னு இருப்பான். எதுக்கு? அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கறதுக்கு. எந்த தைரியத்தில் கமெண்ட் எழுதிங்கிறாங்க? இன்னொரு விஷயம், இன்னொருத்தருக்கெல்லாம் சொல்லுவான் இவரை நம்பாதீங்கன்ட்டு கமெண்டில். புரியுதுங்களா? என்னை நம்பாதீங்கன்னு யார்கிட்ட சொல்கிறான்? என் வீடியோவுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணணுமா, யாருக்குன்னா பண்ணணுமா? இப்போ லாஜிக்கே இல்லாமல் விமர்சனம் பண்ணிக்கிறவங்களாம் இருக்கிறான், அப்படி தானே? நான் பண்ணுறது விமர்சனம்லாம் இல்லை. சரி தப்ப அவர் சொல்லக்கூடாதுன்ற நான் யாராக இருந்தாலும் எந்த மதமும் என் வாழ்க்கையை வரையறுக்க முடியாது, எந்த மதமாக இருந்தாலும் சரி. ஆனாலும் எனக்கு மதம் உதவாது. ரொம்ப சிம்பிள். மதத்தை என்ன பண்ணேன், மறந்துடுன்ற. சண்டை போட சொல்ல நேரம் இல்லை நமக்கு. அதை கூட சண்டை போடுறதுக்கு நம்ம வந்தால் நம்ம போகிறதே நூறு வருஷம் இருந்துன்னு மதத்தை அழிச்சிட்டு போகிறதா நம்ம வேலை. அது இருந்தால் இது இல்லை கட்டி போகுது. ஒரு மதமும் உதவாது. எதை வளர்ப்போம்? மனிதன் நான் வந்துக்கிறேன், நீ வந்துக்கிற, நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருக்கலாம்? நீ நானும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழியை தேடுவோம். பிடிக்கலன்னா தனியாக இருப்போம், என்ன பிரச்சனை?
என்னை பிடிக்கல, நான் கட்டாயப்படுத்த முடியுமா? நான் உன்னை சிரின்னு சிக்கலாக்க பண்ணாக்கா சிரிப்பே வர மாட்டேங்குது எனக்கு. ஏன் சொன்னு கட்டுச்சு. அதுக்காக யாருக்குன்னா போய் சிக்கலாக பண்ணி ஏன் சிரிக்கலன்னு கேட்க முடியும்? இல்லை ஏன் சிரிக்கலன்னு கேட்க முடியும்? பிரச்சனை யாருதே? எழுந்து இப்போ எந்த போய் எல்லாருக்கும் சொல்ல முடியாது. எந்த நிறைய லூசுங்க என்ன நினச்சிங்கிறானுங்க அவங்க சொல்லுங்கிறாங்க. இது பேரும் என்ன தான் விமர்சனம் தான். காமனாக பொதுவாக பர்டிகுலைஸ் பண்ணும்போது வெறுப்பாயிடுறானுங்க இந்த உலகத்தில். விமர்சனங்களை நெருக்கமாக போய் சொல்லும்போது என்ன பண்ண முடியல, அவங்களால தாங்க முடியல. எல்லா மதமும் தப்புன்னு யாருன்னா கேட்பாங்களா என்ன? ஆனால் ஒவ்வொரு மதத்துக்கு இருக்கிற தப்பு சொன்னால் தனித்தனியாக கேட்குறாங்க. அப்போ நம்ம தான் உஷாராயிடணும். ஓ நீங்கள் எங்களை பைத்தியம் எல்லாம் பைத்தியம்னு சொல்லி நான் ஒத்துப்போம். குறிப்பிட்டு எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பைத்தியம்னா என்ன பண்ண முடியாது? குமாரி நீ ஒரு பைத்தியம், இல்லை சசிகலா நீ ஒரு பைத்தியம், சரளா நீ ஒரு பைத்தியம்னும் போது அவங்க பார்க்குறாங்க, நம்மளை மட்டும் கூப்பிட்டு பைத்தியம்ட்டாரு கோவப்படுறாங்க. இங்கே உட்காந்துங்கிறவங்களாம் பைத்தியம்னா குமாருக்கு ஒரே சந்தோஷம். யாரை சொல்ல, அப்படி மொத்தமாக சொல்லு, பிரச்சனையே கிடையாது. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனுங்க நீங்கள். வீட்டில் டிவி பார்த்துக்கலாம், சந்தோஷமாகலாம், பொண்டாட்டி பிள்ளை கூட ஜாலியாக இருக்கலாம், விட்டு வந்து உட்காந்துக்கிறீங்களே நீங்கள் யார் நீங்கள்? அம்மா நீங்கள் சொல்லுங்க, உன்னை நம்பி வந்து உட்காந்துக்கிறேன், நீ தான்டா பெரிய பைத்தியம். சொல்லமா இல்லையா? சொல்லமா இல்லையா? ஆனால் அப்போ குறிப்பிட்டு சொல்லும்போது என்ன ஆகுது? கோவம் வருது. கும்பலாக சொல்லும்போது என்ன இல்லைன்னே நினச்சிங்கிறீங்க. கும்பலை நானும் தானே, கும்பலை யாருக்கு இருக்குது? நானும் தானே ஒரு அங்கம். ஆனால் என்ன இல்லைப்பா, அப்போ பிரச்சனையே கிடையாது. எல்லா மதமும் தப்பு, கட் பண்ணி போட்டு எல்லாருக்கும் அனுப்புவானுங்க. கட் பண்ணி போட்டு எல்லா மதவாதிகளுக்கும் வந்தால் நம்ம மதம் வச்சுங்கிறோம், நம்ம என்ன எல்லா மதமும் தப்புன்றான் அந்த நாய் என்ன பண்ணுறான், நம்மலாம் சேர்ந்து போய் கேட்கலான்னு வருவாங்க. வருவாங்க. ஏன் வர மாட்டேன்றாங்க? ஆனால் குறிப்பிட்ட ஒரு ஒரு மதம் சொன்னால் அப்படி எல்லாமே வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? சரின்னு நினச்சிங்கிறவன் வந்தான். சரின்னு நினச்சின்னு வந்தானே, அது சரின்னு நிரூபிச்சிட்டானா? என்ன பேசாமல் அடக்கிட்டான், சரியாயிடுமா? பொய் என்ன ஆயிட்டான்? பொய் முட்டாள்தனம் என்ன தான்? முட்டாள்தனம் தான். ஸோ விமர்சனங்களுக்கு வந்து யாருமே உட்பட்டு தான் ஆகணும், உட்பட தான் செய்வாங்க, சொல்ல தான் செய்வாங்க. நம்மளை மாதிரி தொடையெல்லாம் இருக்குது, கறியெல்லாம் இருக்குது, கறியெல்லாம் இருக்குது, அடுத்து அதை சாப்பிட்றது பாவமாக இருக்குதுன்றது அவருடைய கருத்து. அவ்வளோதான் அதுக்கு வேல்யூ. நம்ம பார்த்துட்டு நம்மக்கிட்ட சொன்னார்னா அப்போ செருப்பால் அடிக்கணும். நம்மக்கிட்ட சொன்னார்னா அவர் பொதுவெளியில் எதனா சொன்னு பரவ இல்லையா? அவருக்கு உரிமை இருக்குதா இல்லையா? இந்த புரியாமல் என்கிட்ட வந்து சண்டை போடுறான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நான் கட்டாயம் பார்க்க சொன்னேன், வீடியோ பாரு, ஒத்துக்கோ இல்லைன்னா அடிப்பேன்னு சொன்னேன். யாருன்னா கூப்பிட்டு சரளா பூச்சி, ஏய் சிக்கன் சாப்பிடாம போனேன்னா அடிப்பேன்னா என்ன பண்ணலாம்? சரளா என்னை பார்த்து யார் இஷ்டம் சாப்பிட பண்ண போடான்னு திட்டலாமா இல்லையா?
அப்படி தானே? நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது. சிவா வானானா விட்ருங்கோ, ஏன் ஓரமாக கூட உட்காந்துங்கோ, என்ன சொல்கிறது, ஏதோ என்னால் முடிஞ்சது பர்கரோ பீஸாவோ இல்லை வேறு எதனா வேர்க்கடலை உருண்டை மொச்சக்கடலை உருண்டையோ இல்லை தயிர் சாதமோ முறுக்கோ இல்லை இங்கே ரோட்டில் நாலு நாள் புளி வச்சு ரெண்டு ஏய் கொசு போட்ட ஒரு தோசையோ வாங்கி கொடுத்துட்டு என்ன பண்ணிடலாம். அது ரொம்ப சந்தோஷமாக சைவம் சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. இட்லியில் சளி துப்பி வச்சுருந்துருப்பான், மூக்கு சிந்திருப்பான், அது மேட்ரு கிடையாது. பிரியாணி தான் தப்பு எப்பவுமே. ஏன் இப்போ விமர்சனம்னா என்ன? அது யார் ஒன்றா யாரை ஒன்றா விமர்சனம் பண்ணுவாங்க, வெளியே வரக்கூடாது. ஒருத்தர் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது? வெளியே வரக்கூடாது. முட்டாள் அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் விமர்சனம் பண்ணுவான், அறிவாளி அவனுக்கு ஏற்ற மாதிரி விமர்சனம் பண்ணுவான். எனக்கு பிடிச்சவங்க அறிவாளி, எனக்கு முட்டாள் கிடையாது. நான் ரசிச்செல்லாம் இருக்கிறேன். என்ன சொன்னவங்களாம், ஐயா நீங்கள் நல்லா பேசுகிற மாதிரியே இருக்குது, நைஸாக என்னவோ பேசிட்டு போயிட்டீங்கன்றான். அப்போ நல்லா பேசலன்னு தெரியுது அவனுக்கு. ஆ ஏன் கேட்டுருந்தான்? நல்லா பேசலன்னும் போதே கேட்கக்கூடாது தானே, ஏன் கேட்டுருந்தான்? அதுதான் இழுக்குது. என் குரலோ என் கம்பீரமான பேச்சோ அவனுக்கு என்ன ஆகுது, ஏதோ ஒன்று இழுக்குது. சுதந்திரமாக இந்த மனுஷன் பேசுகிறானே சொல்கிறான். அப்போ அவனுக்கு அது புரிஞ்சிச்சு. உள்ளேருந்து வரத்த என்ன பண்ணுறான், அப்படியே சுதந்திரமாக ஒருத்தன் பேசுகிறான், முடியுது. அப்படி தானே? ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பேசலை நான். அப்போ அது அவனுக்கு தெரியுது தானே. அது மாதிரி விமர்சனங்கள் பலவிதமாக உங்களை தாக்கம் வரும், சொல்லுவாங்க. விமர்சனை கட விமர்சனங்களை கடந்து வாழ வேண்டியது யார் வேலை? விமர்சனங்களை கடந்து ஒரு சினிமா பற்றின விமர்சனங்கள்னால நீங்கள் படத்தை பார்க்காம விட்டா முட்டாள் தானோ. பார்க்குறவன் கோணம் வேறு, அப்படி தானே? ஒரு பதினெட்டு வயசு பையன் ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து நல்லா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? பதினெட்டு வயசு பையன் ஒரு சினிமாவை நல்லா இருக்குது, சரியான படம், டேடி கிட்ட சொல்லுவான். யார்கிட்ட சொல்லுவான்? சக நண்பன்கிட்ட போய் என்ன சொல்லுவான்? செம்மடா, அது நடிகை பேரை சொல்லி. அப்படி தானே? மௌனமான நேரம் இன்னும் கூட மனசை விட்டு போகவே மாட்டேங்குது. ஏன்? அந்த சோப்பு நுரை அதை விட மோசமான காட்சிகள்லாம் வந்து போயிடுச்சு. ஆனால் கூட ம் அந்த அக்காவை மறக்கவே முடியல. யார? புன்னகை அரிசி. யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? புன்னகை அரிசின்னா காந்த கண்ணழகி யார் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் உங்கள் காலம் போயிடுச்சு. ஆமாம், பறந்தாலும் விடமாட்டேன் அக்கா ம். தேவி அப்படியே கண்ணெல்லாம் மலர்ந்துடும். நதியா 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 நதி போல் நடக்கும் இடையா. இன்னொருத்தன் எஸ் ஏ சூர்யா வந்து ஒருத்தன் சொல்லிட்டான், இடுப்பே இல்லாததுல நம்ம பெருசாக்கி வச்சுக்கிறோம், எவ்வளோ பெரிய ஆளுன்னா. ஆப்பாவி, ஆமாம் இல்லை. அப்போ விமர்சனம் என்ன தான் ஆவான் சொல்கிறாங்க தானே.
பிரம்மன் கஞ்சனா, பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தே அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தே தலை சுத்தி போனே அடடா அவனே வல்லலடி. விமர்சனத்தை பார்த்து வேலைக்கு ஆகுமா? மேலே கீழே எல்லாம் நல்லா இருப்பாடா பார்க்கறதுக்குன்னா அங்கே அப்பா எனக்கு நான் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு வந்தா சொன்னா. அது மாதிரி வாழ்க்கையை விமர்சனங்களுக்குள்ளே உட்படாதீங்க. விமர்சனங்களை கடந்து நீங்கள் உங்கள் கண்ணால் என்ன பண்ணுங்க பாருங்கள். உங்கள் மத நூல்களோ அல்லது இந்த மாதிரி தத்துவார்த்தமான புக்குங்களும் விமர்சனங்கள் தான் ஆனது. வாழ்க்கை விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது. வாழ்க்கை எதுக்கு அப்பாற்பட்டது? நான் யதார்த்தவாதி. விமர்சனங்களை பண்ணுறது என் வேலை இல்லை. விமர்சனங்கள் மூலமாக யதார்த்தத்தை சொல்ல வரேன். புரியுதா? ஒரு வள்ளல் இருந்தார், அவர் பயங்கரமான வள்ளல். எங்கேருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு வள்ளல்? அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் யாரோ ஒரு வள்ளல் சொன்னீங்களே, யாரோ ஒரு வள்ளல் பணம் வச்சிருந்தார், தான தர்மம் பண்ணார், தான பிரபு இருந்தார், எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் தங்கம் கொடுத்தாரு. கரெக்டு. எங்கேருந்து கொடுத்தாரு? அவர் அவர் உற்பத்தி பண்ணாரா? அவர் எதனா செஞ்சாரா? அவர் உழைச்சாரா? கொடுத்து கொடுத்து கரை செவந்துச்சு. எங்கேருந்து எடுத்தார்? எடுத்தார்ல, அது எங்கேருந்து வந்தது? என்னுடைய கேள்வி புரியுதா உங்களுக்கு? இது புரிஞ்சிக்காமே நீங்கள் என்ன சொல்லுங்கிறீங்க? எனக்கு அது வரைக்கும் புரியுது. எது வரைக்கும்? அந்த பையன் திருட்டு பையன் அங்கேருந்து திருன்னு வந்துக்கிறான்ட்டு அப்படின்னு தானே. சில சாமியாருங்கள்லாம் என்ன போனீங்கன்னா அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அப்படியே எரியும். அவரோட சக்திக்கிற மாதிரி அவர் உட்காந்துக்கிற இடத்துல மீத்தேன் வாயு வெளியே வந்து நிற்குது. புரியுதா? கார் இது வந்து எரியக்கூடிய பொருள் ரெண்டு வச்சுருப்பார், அப்படி செடிக்கு போடுவார், எரியும். தீக்குச்சி மாதிரி அது. தீக்குச்சி வச்சோன்னே எரியுது இல்லை, அந்த மாதிரி அவர் ரெண்டு கையிலே வச்சுக்கிறாரு. உரசினார்னா என்ன ஆகும்? ஃபயர் வரும். அங்கே என்ன இருக்குது? மீத்த நீங்கள் பார்த்து மிரண்ட யார் அதுதான். கொஞ்சம் எழுப்பிட்டு தம்பி இங்கே வாங்க, கொஞ்சம் இங்கே வாங்க, இங்கே வந்து இங்கே வந்து சிட்டிக்கு போடுங்கன்னா ஆகும் ஏரியா. அப்போ அவர் சிட்டிக்கு போடுற இடம் இது. புரிஞ்சிக்கணும். அந்த மாதிரி புரிதலுக்காக பேசுறது. இது விமர்சனம் சாமியார் மேலே இல்லை, உங்கள் அறியாமை மேலே எனக்கு அக்கறை. நீங்கள் இது மாதிரி ஏமாறுறீங்க, ஏமாறாதீங்க, அவ்வளோதான். இது என்ன கிடையாது, எஜுகேஷன் சிஸ்டத்தில் இது ஒரு ஐடியாலஜி. இப்படி கிடையாது, அப்படி கிடையாது. உனக்கு பிடிக்கல சாப்பிடாத, தப்பே கிடையாது. ஆனால் மற்றவங்களை என்ன பண்ணாத, அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை வர எஜுகேட் பண்ணுறேன்னு அவர் வர நம்மளை என்ன பண்ணுறாரு? சாப்பிட்டா என்ன பிடிங்கிட்டு கடவுளுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இவ்வளோதான். இது வரைக்கும் உங்களை ஏமாத்திங்கிறானுங்க. என்னான்ட்டு கரிமீன் சாப்பிட்லையானா தான் நீ என்ன பண்ணுவ? கடவுளுக்கு உகந்த ஆள். கடவுளுக்கு உகந்த ஆள் நான் இல்லைன்னா அந்த என்னையா ஆம்பளையா பொம்பளையா செஞ்சான் யார்? கடவுளுக்கே என்கிட்ட கேள்வி இது என்னன்னு. பொம்பளையெல்லாம் விட்டு இருந்தால் தான் கடவுள்கிட்ட போக முடியும்னா, பொம்பளைகிட்ட இருந்து நான் ஏன் வந்தேன்? என்ன பண்ணிக்கணும் என்ன? அப்பாவே பெண் இருக்கணும் என்ன?
அம்மாவே இல்லாமல் பண்ணிருக்கணும் எனக்கு அப்பாவே. அம்மா கையில் பூச்சியோ அதில் பூச்சியோ எடுத்து வச்சிருந்து பொம்மையில் ஊற்றி பொம்பளையே இல்லாமல் என்ன பண்ணிருக்கணும் என்ன? ஆமாம், மோல்டிங் மிஷின் வந்து எடுத்து கொடுத்துருக்கணும். என்ன நான் அடிச்சு அடிச்சு ஒன்று உருவாக்குறேன், நம்ம என்ன பண்ண முடியாது, பொம்பளைங்க பக்கமே போகக்கூடாது. அந்த மாதிரி சிஸ்டம்க்கு தான் சொல்லு. அப்படி மோல்டிங்கில் ஊற்றினா கூட பொம்பளைக்கிட்ட போய் தான் வெளியே வந்து மோல்டில் போடணுன்றான். டேரெக்டாக எடுத்து மோல்டில் போட்டு ஒன்றுமே ஆகாது. இதுதான் விமர்சனம் அங்கே உச்சம். இது பேர் விமர்சனம் கிடையாது, அறிவியல் பூர்வமான பார்வை, புரிஞ்சுக்கிறது, எந்த ஒன்றையும் தெளிவாக பார்க்கறது. சரியா? விமர்சனங்கள் யார் வேணா யார் வேணா செஞ்சிடலாம். பட் அவர் என்ன நிலைமையில இருக்கிறார் அதை தான் அவரால் என்ன பண்ண முடியும், புரிய முடியும். யார் விமர்சனம் பண்ணுறாங்கன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு தகுதி வேணும். அதுக்கு ஒரு அந்த தகுதி உள்ளவன் நான். நீயே சொல்லிடாமா வான்றேன் நான். நம்ம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம். நான் சொல்கிறதுல என்ன தப்பு இருந்தால் என்ன பண்ணலாம்? நீ என்ன சாப்பிட்றதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்ன சாப்பிட்றது உனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, பேசலாம். நான் பேசுவானா? அதுக்கு பேச வரல அவன். எதுக்கு பேச வரான்? இவனை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியுமா? கரிமீன் சாப்பிடாம ஆயிடுவானா? அது தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். நான் உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக பேசிக்கிறேன். சரி தப்பாக புரிஞ்சுக்கோங்க, அவங்கவுங்க சரி அவங்கவுங்க தப்பும். ஒரு அப்பா புள்ள கேட்டால் நான் என்ன நான் சொல்கிறேன், ஏன் சொல்ல முடியாது? எந்த புள்ளைன்னா அப்பா பேச்சை கேட்குதா என்ன? எந்த மனுஷன் இன்னொரு மனுஷன் கெட்டு போக நினைப்பான்? நினைக்க மாட்டான். அப்பன் புள்ளை கெட்டு போக நினைப்பானா? நினைக்கவே மாட்டான். ஆனால் பொறாமப்படுற அப்பங்கிறானே, புரியுதா? பொறாமப்படுற புள்ளுங்கிறானே, அங்கே தான் பிரச்சனை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.